செல்ல குழந்தையே, நம்ப முடியாத அதிர்ஷ்டத்தை ஒன்றை உன் வாழ்க்கையில் நடத்திவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இழந்து விட்டதாக நினைத்த ஒரு விஷயத்தை உன் அம்மா கொடுக்க முன் வந்து விட்டேன். இன்று இரவுக்குள் இதை நடத்தி கொடுப்பேன். இதை உன் கைகளில் நிச்சயமாக நான் தருவேன். இந்த நல்ல நாளில் உன்னுடைய இல்லத்தில் நீ நினைத்த விஷயம் ஒன்று நடக்க வேண்டுமென்றால் அதை வேண்டாம் என்று சொல்ல முடியுமா? இத்தனை நாளும் உனக்கான துன்பங்களும் உனக்கான வேதனைகளும் இவை எல்லாம் உன்னை விட்டு நீங்கி இனி உனக்கான சந்தோஷங்கள் முழுமையாக உன்னை வந்து சேர்வதை இந்த வராகி என் மூலமாக நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, உனக்கான பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. ஒரு முடிவுக்கு புரிந்து கொள். எதையுமே இழந்துவிட்டோம் என்று சற்றென்று முடிவெடுத்து விடக்கூடாது. நாம் நினைத்ததையெல்லாம் நினைத்தது எப்போதும் நாம் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. எது நடந்தாலும் இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கான வெற்றியை நீ பெற்றுவிட முயற்சிகளை செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் இதிலிருந்து நீ வெளியே வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாமதிக்காமல் முடித்துவிட்ட பிறகுதான் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, அப்படியானால் அந்த பிரச்சனையை முடித்து விட்டால் மட்டும்தான் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் உனக்கு வராமல் உன்னால் தடுக்க முடியும். எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி புரிந்து இந்த வாழ்க்கை நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உணர்ந்து உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நடக்கப் போகின்ற எல்லா உண்மைகளுக்கும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோமானால் எப்பொழுதுமே எதையாவது தேடிக்கொண்டுதானே இருக்க வேண்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் அதற்கு யாரும் எந்த ஒரு தடைகளும் விதித்தது கிடையாது. ஏனென்றால் இது உனக்கானது, உன்னுடைய வாழ்க்கைக்கானது. சர்வ நிச்சயமாக இதை செய்து முடிக்க வேண்டும். இதற்கு யாரும் எந்த ஒரு தடங்களும் விதிக்க முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை உன்னிடத்திலிருந்து யாராலும் பறித்துவிட முடியாது. நல்ல நேரம் என்று ஒன்று உனக்கு இந்த வராகி என்னால் கொடுக்கும் போது அதை நீ எந்த ஒரு தடங்களும் சொல்லாமல் எந்த ஒரு தடங்களும் இல்லை என எண்ணத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதும் முன்னேறி வந்து கொண்டே இரு. இது உனக்கான வாழ்க்கை. உனக்கு எப்போதும் அற்புதத்தை கொடுக்கும் என்பதை முயற்சியில் நம்பினால் போதும். யாராலும் உனக்கு எந்த ஒரு வகையிலும் துன்பத்தை கொடுக்க முயற்சி செய்தாலும் அதிலிருந்து நீ உன்னை மீட்டெடுத்து விடுவாய். அந்த அளவிற்கு உனக்கு மன வலிமை இருக்கின்றது.
அதே போலதான் நீ இழந்துவிட்ட ஒரு விஷயம் உனக்கானது என்று போது அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகி எனக்கு இருக்கிறது. அப்படியானால் அதை நான் நிச்சயமாக என் குழந்தைக்கு நான் புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளையும் உனக்கான சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தது எப்போதும் உன்னுடைய வெற்றியுடைய நாள் உறுதி செய்வேன் என்பதை புரிந்து கொள். இன்று வேண்டுமானால் உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருப்பதாக தோன்றலாம். ஆனால் நாளை இவையெல்லாம் நீங்கி உன்னுடைய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நான் கொடுப்பது உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைப்பேன். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியான நேரம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து விட்டது. நல்ல நேரம் வரும்போது அதையெல்லாம் நிச்சயமாக நீ நம்பிக்கையோடு உனக்கானதாக உருவி உருவாகிட தயாராகி விடுவாய் என்பதையும் நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை உணர வேண்டும் அல்லவா? உனக்காக உன் அம்மா நான் இருக்கும்போது, உனக்காக இந்த தாயானவள் நான் இருக்கும்போது எந்த நிலையிலும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. நான் நடத்தக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். நமக்கு நம் தாயானவள் கொடுத்தது என்று எண்ணி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய விடதான் செய்வாய். நான் இந்த இரவில் உன் வாழ்க்கையில் உன் கஷ்டங்களை எல்லாம் உனக்கு தீர்த்து கொடுக்க உதவி எடுக்கிறேன் என்றால் இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? அம்மா நமக்கு தர நினைப்பது எல்லாம் நமக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறது. நம் வாழ்க்கையை நாம் தாயானவள் நமக்கு மீட்டு கொடுக்க நினைக்கின்றாள். அப்படியானால் அவள் அந்த வார்த்தைகளை மதித்து நமக்கு தர நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எதிர்கொண்டு நாம் மிகுந்த மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டுமல்ல. தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வளர்த்து கொள்ளக்கூடாது. நான் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களுக்கும் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீ கொடுக்கின்ற என்ற ஒத்துழைப்புக்குத்தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் கொடுத்த அதிமுக்கியமான திருப்பங்கள் தான். அதையெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தது இந்த தாயானவள் என்ன நினைத்து எப்போதும் மன மகிழ்ச்சி அடைந்து விட வேண்டும். ஏனென்றால் கண்ணீரோடும் கவலையோடும் நிற்கின்ற காலம் ஒன்று உன் வாழ்க்கையில் இருந்ததல்லவா? இப்போது அந்த கண்ணீரை எல்லாம் உதைத்துவிட்டு ஏதோ ஒரு சந்தோஷம் நமக்குள் இருக்கிறது என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா?
இந்த எண்ணத்தினால்தான் உன் வாழ்க்கை நிச்சயமாக நீ மீட்டெடுக்கத்தான் போகின்றாய் என்பதை மறந்து விடாதே. இனிமேல் நாம் இழந்துவிட்டதாக நிலை நமக்கு கிடைக்காது. உன்னை நான் இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்காக நீ எதற்கும் கலங்கக்கூடாது. வராகியின் பிள்ளையாக இருக்க உனக்கு முதன்மையான தகுதியே இதுதானே. நீ எந்த ஒரு நிலையிலும் நம்மை நம் தாயானவள் காப்பாற்றுவார் என்று எண்ணி நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உனக்கு என்னிடத்திலிருந்து நல்ல பதில் கிடைக்கும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். எதிர்பாராத வாழ்க்கையில் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், எப்போதுமே எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும் போது அது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே மாறிவிடும். இந்த வாழ்க்கை எப்போதும் ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் வந்துவிடும். நாம் எதற்கெல்லாம் இதையெல்லாம் செய்தோம், நாம் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இதையெல்லாம் நடக்கிறது என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்ற ஆரம்பித்துவிடும். இந்த உணர்வுகள் எல்லாம் உனக்குள் தோன்றாமல் இருக்க, இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தேவையில்லாத காயங்களை உருவாக்க இருக்க வேண்டும் என்றால் நீ எப்போதும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுத்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சரியான சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தால் மட்டும்தான் நீ நினைத்தது நடந்தது எல்லாம் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொள். இன்றிலிருந்து உனக்கு இந்த மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட்டு தெய்வம் தர நினைப்பது பிறகு அதை பெறுவதற்கு மனமில்லாமல் ஒரு நாளும் நின்று விடாதே. எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள உனக்கான தகுதியை எப்போதும் வளர்த்து கொள்ளவே வேண்டும். நீ முன்னெடுத்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை நோக்கி அழைத்து செல்லும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியாதது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீ நினைத்தால் நடக்காது என்று எதுவும் இல்லை என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு வெற்றியை தொட வேண்டும் என்கின்ற வைராக்கியம் வந்துவிடும். நீ இழந்ததை மீட்டு கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் பிள்ளை. அதற்கு உன்னுடைய மனநிலை நீ சரி செய்து கொண்டு நாளைய விடியலில் மனதில் எந்த ஒரு கலக்கமும் இல்லாமல் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிருந்தாலே போதும். நல்லதை நடத்த இந்த வராகி என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ ஏற்கனவே பல முறை அனுபவப்பட்டு இருக்கின்றாய். இனிமேலும் இந்த விஷயத்திலிருந்து ஒரு நாளும் பின்வாங்கி விடாதே. நம் தாயானவள் நம்மை தேடி வருவாள் என்கின்ற நம்பிக்கை மட்டும் இந்த இரவை கடந்து வா.
என் பிள்ளை முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.